ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கார்டன் பார்க்கலாம் வாங்க. நம்ம கார்டன் பார்க்குறதுக்கு முன்னாடி எல்லோரும் காலையிலேருந்து ஃப்ரெஷ் ஆகி டீ குடித்து சாப்பிட்டு மெதுவாக பொறுமையாக வந்து நம்ம கார்டன் வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்போ தான் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்ப்பீங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுவீங்க. கொஞ்சம் லாங்காக போகும் வீடியோ, தயவுசெஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம அடுக்கு செம்பருத்தி நிறையாவே பூக்கள் இருக்குது, பூக்கள் பூத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒயிட் கலர் இட்லி பூச்செடி, அந்த இட்லி பூச்செடியும் பார்த்திங்கன்னா இப்போது நல்லா பெருசாகவே வந்து கொத்தாக நம்மளுக்கு பூக்கள் வச்சுருக்காங்க. சும்மா பந்து மாதிரி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க இதெல்லாம் பார்க்கும்போது. பூக்கள் எல்லாம் வந்து செடியிலே இருக்கும்போது ரொம்ப அழகாகவே இருக்கும். பார்த்திங்கன்னா கனகாம்பரம் இந்த க்ரோ பேக்கில் ஒரு 3 கனகாம்பரம் வச்சுருக்கிறேன். அதில் இது நல்லாவே வளர்ந்து வந்து பூத்து, சின்னதாக இருக்கச்சில கூட நல்லா பூத்துச்சு. பூத்துட்டு இப்போ மறுபடியும் வளர்ந்து இப்போ பூத்துருக்குறாங்க. அது குச்சி வச்சு நட்டு வச்சேன், இருந்தாலும் சாஞ்சிட்டு தான் இருக்குது. இந்த பக்கம் எல்லாம் நிழலுங்க, நம்மளுக்கு வந்து வெயில் கிடைக்க மாட்டேங்குது. எடுத்து வைக்கலாம் வெயில் பக்கம்னாலும் நம்மளுக்கு இடம் இல்லை வைக்கிறதுக்கு. இது வந்து திராட்சை வந்து நல்லா கொடியாக தான் இருந்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் காஞ்சி காஞ்சி வந்துகிட்டே இருந்தது. சரி பாதியில் உடச்சி விட்டு செடி மாதிரி வளர்க்கலான்னுட்டு உடச்சி விட்டேன். அது பார்த்திங்கன்னா திடீர்னு காஞ்சி போச்சுங்க. நல்லா துளுத்து வந்துகிட்டு இருந்தது, என்னன்னு தெரியல, திடீர்னு காஞ்சிடுச்சு. சரி இந்த தொட்டியில் தான் இப்போ பார்த்திங்கன்னா அந்த இன்னொரு திராட்சை செடி இருக்கிறத எடுத்து வைக்க போகிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா பிளாக் ரோஸ் இப்போ தான் ஒரு 2 பூ பூத்து முடித்து அதுக்கப்புறம் துளிர் வந்திருக்கிறாங்க. துளிர் வந்து 3 துளிர்வாக வந்து 3 மொட்டுக்கள் வருது. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஒற்றை செம்பருத்தி பதியம் போட்டு எடுத்து வச்ச செம்பருத்தி செடிங்க. இது ஏற்கனவே நிறைய வீடியோவில் உங்களுக்கு சொல்லிட்டேன். பார்த்திங்கன்னா அதில் இப்போவும் பூக்கள் வரப்போகுது, இன்னும் ஒன்று மொட்டு வர்ற மாதிரி இருக்குது. பார்த்திங்கன்னா நிறைய பூக்கள் பூத்துடுச்சு. இதில் பூக்கள் வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு வாரமாக தொடர்ந்து வந்து இதில் வந்து பூக்கள் வந்துக்கிட்டே இருக்குது. செம்பருத்தி ரெண்டுமே வந்து பதியம் போட்டு வச்சு நம்ம வளர்க்குற 2 செம்பருத்தியுமே சூப்பர் சூப்பர்னே சொல்லலாம். அவ்வளோ அழகாக பூக்கள், நிறைய பூக்கள் வருது. அப்புறம் வந்து ரோஸ் செடியில் இப்போ ரோஸ் பூக்கள் வைக்க போகிறோம். உங்களுக்கே தெரியும், கடையில் போய் பூக்கள் வாங்க முடியாது. அதுவும் இந்த ஃபெஸ்டிவல் டைம்லலாம் பார்த்திங்கன்னா அதிகமாகவே ரேட்டு எல்லாமே. ஏற்கனவே விநாயகர் சதுர்த்திக்கே ரேட்டு கேட்டுட்டு நம்ம தலை தெறிக்க ஓடி வந்தாச்சு வேணாம்ன்ட்டு. அப்புறமா இங்கே வந்து நம்ம ரோஸெல்லாம் பறித்து தான் அப்போவும் வச்சோம். இந்த தடவை நான் பூக்கள் கடை பக்கம் எட்டி கூட பார்க்கலைங்க. வேண்டவே வேண்டாம், அந்த பக்கம் போய் பார்க்கவே வேண்டாம்னு அப்படியே வந்துட்டோம் நாங்கள் திரும்பி.
வந்து நம்ம செடியில் இருக்கிற ரோஸை எல்லாம் பறிக்கிறோம். பறித்து இன்றைக்கி நம்ம சாமிக்கு அலங்கரிக்க போகிறோம். பாருங்கள், எதெல்லாம் கொட்டுது. இது கொஞ்சம் நாளாயிட்டுனாலும் இந்த ஆரஞ்சு கலர் ரோஸ் கொட்டிடுது, பன்னீர் ரோஸ் மாதிரி. மற்ற ரோஸெல்லாம் அப்படி கிடையாது. பார்த்திங்கன்னா எவ்வளோ நாள் இருந்தாலும் அப்படியே இருக்குது. ஒரு வாரம் வரைக்கும் கொட்டாமல் இருக்குது. அதுதான் அதோட தன்மை. அப்புறமா இந்த செம்பருத்தியெல்லாம் பறிச்சுக்கிறோம். செம்பருத்தி வந்து 3 செம்பருத்தி பூத்துருந்தது. இது வந்து சரஸ்வதி பூஜை அன்னைக்கு பறித்ததுங்க. பறிச்சுட்டு நாங்கள் வந்து எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிட்டோம். செம்பருத்தி மட்டும் வந்து சாமிக்கு வச்சிட்டோம். ஏன்னா அது வந்து நிற்காது, ஒரே நாளில் சுருங்கிடுங்கிறதுனால செம்பருத்தி வரைக்கும் சாமி படத்துக்கு வச்சுட்டு ரோஸ் எல்லாம் எடுத்து நாங்கள் என்ன பண்ணோன்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிட்டோம். இந்த ரோஸ் பாருங்களேன், வெளுத்தே போச்சு. கிட்டத்தட்ட 2 வாரமாக இருக்குது. ஆனால் எதழ் கொட்டலை, எதழ் கொட்டாமல் இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்களேன். ஆனால் கலர் தான் சேஞ்ச் ஆகிடுச்சு. என்ன பண்ணுறது, கலராக இருந்தது ஒயிட் கலராக வந்துடுச்சு. வெயிலுக்கு வெளுத்து போச்சு. செர்பரா அதுவும் ஒரு 2 இருக்குது, அதையும் பறிச்சாச்சு. பறித்து பாருங்கள் எவ்வளோ பூவு. நம்மளோட விஜயதசமி அன்று நம்ம சாமி கும்பிட்றதுக்கு நம்ம சாமிக்கெல்லாம் அலங்கரிக்க போகும் பூக்கள் இது. அப்புறம் இன்றைக்கி சாமி கும்பிட்றதுக்கு முதல்ல காலையிலே எழுந்து வாசலில் கோலம் போட்டாச்சு. வாசலில் கோலம் போட்டுட்டு அடுத்தது சாமி கும்பிட்றதுக்கு எல்லாம் ரெடி பண்ணணும். பாருங்கள், நம்ம வாசலில் கோலம் போட்டிருக்கிறது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் கமெண்ட்டில் வந்து. அதே போல் நம்ம கார்டன் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், சாமி கும்பிட்டது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சாமி கும்பிட்டாச்சு பாருங்கள், வச்சாச்சு. எல்லாம் அலங்காரம் பண்ணியிருக்கிறது பாருங்கள். நம்ம பூக்கள் எல்லாம் வச்சு சூப்பராக அலங்காரம் பண்ணி வச்சாச்சு. சூப்பராக எல்லாமே வச்சு எடுத்தாச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ வந்து இட்லி பூ செடி மட்டும் தாங்க பூக்கள் இருக்குது. அதனால் முதல்ல உங்களுக்கு இட்லி பூ செடி காமிக்கிறேன். அதில் பூக்கள் இருக்குது நிறையாவே. மற்ற செடிகள் எல்லாமே மொட்டை அடித்தாச்சு. பூக்கள் எல்லாத்தையும் பறித்து மொட்டை அடித்து வச்சாச்சு. எங்கள் பாப்கார்ன் எங்கள் கூடவே வந்து வீடியோ எடுக்கிறாரு. அப்புறம் பார்த்திங்கன்னா செம்பருத்தி நம்மளுக்கு வராது, காஞ்சி போயிடும் போல் இருக்குதேன்னு நினச்சேன். பார்த்திங்கன்னா சூப்பராக துளிர் வந்து மொட்டையை வச்சுருக்குறாங்க. நானே இப்போ தான் பார்க்குறேன் மொட்டு வச்சுருக்கிறத. அவ்வளோ அழகாக அருமையாக வந்துட்டாங்க செடி. செம்பருத்தி செடி சூப்பராக வந்திருக்கிறாங்க. அப்புறம் இது வந்து கமலாரஞ்சு செடி அப்படியே தான் நிற்கிறாங்க. கொஞ்சம் துளிர் வந்திருக்கிறாங்க. துளிர் வர்றாங்களே தவிர வேறு எதுவும் வரமாட்டேன்றாங்க. ஏன்னா இவங்க வந்து கொஞ்சம் தரையில் வச்சா கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். சரி நீ இருக்கட்டும், நம்மளுக்கும் ஒரு காலம் வரும், அப்போ தரையில் வச்சுக்கலாம் அப்படின்னு அப்படியே வச்சுருக்கிறேன். மரம் மாதிரி நிற்கிறாங்க.
அப்புறம் நம்ம அடுத்தது பார்க்க போகிறது சப்போட்டாங்க. எடுத்து வச்சு கொஞ்ச நாளையிலே வளர்ச்சி பார்த்திங்களா, எவ்வளோ பச்சை பசேன்னு சூப்பராக எவ்வளோ பெருசாக பார்க்குறதுக்கே கண் ரெண்டும் போகாது அந்த மாதிரி இருக்குது. பாருங்கள், சூப்பராக வந்திருக்காங்க. ஆனால் காய் பூ மொட்டு எதுவுமே இல்லைங்க. அதுதான் ஏதாவது பண்ணணும், அதுக்கு தான். சரி பார்க்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா மாதுளை செடியில் கொஞ்சம் பூச்சடிச்சிருக்குதுங்க. ஒரே நிழல் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா பக்கத்தில் வந்து மரங்கள் பெருசாகிடுச்சு, தென்னை மரம்லாம். அது வந்து இந்த சைடாக வந்து நிழல் நிறையா கொடுக்குது, நம்மளுக்கு வெயில் வர மாட்டேங்குது. இந்த திராட்சை தாங்க சொன்னேன். இந்த திராட்சை செடியை நான் அந்த பாட்டில் எடுத்து வைக்க போகிறேன். இதில் வந்து எடுத்து வச்சுட்டு என்ன பண்ணோன்னா அந்த எதழெல்லாம் வந்து கட் பண்ணி விட்டுறணும். கட் பண்ணி விட்டோம்னா தான் துளிர் வந்து நம்மளுக்கு வந்து மொட்டு வைக்கும், மொட்டு வச்சு காய் கொடுக்கும். அதை எடுத்து வச்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உரமும் கொடுக்கணும். பார்த்திங்களா, பூ பறித்த பிறகு நம்ம ரோஸ் செடியெல்லாம் எப்படி இருக்குது பாருங்களேன். எல்லாமே வந்து மொட்டையாக பார்க்குறதுக்கு ஒரு அழகு இல்லாமல் நிற்குது. என்ன பண்ணுறதுங்க, பூ பறித்தாதான் துளிர் வரும், துளிர் வந்தால் தான் மறுபடியும் பூக்கள் வரும். அதனால் அதை பறிச்சே ஆகணும். அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லா செடியிலையுமே மொட்டு வருது, வராமல் இல்லை. நம்ம பன்னீர் ரோஸில் கூட நிறையா துளிர் நிறையா மொட்டுக்கள் வந்திருக்குது. இது பார்த்திங்கன்னா மொட்டு வந்து சின்னதாக தான் இருக்குது. இது பாருங்கள், ஒரு மொட்டு வந்து பூத்துருக்குது. எப்படி பூத்துருக்குது பாருங்கள், எதலே இல்லை. இதுக்கு வந்து கொஞ்சம் திட உரம் கொடுக்கணும். அது வந்து கொஞ்சம் ரெடி ஆகலை, ரெடி ஆகிருக்குது, பட் கம்மியாக இருக்குது. நம்ம செடி எல்லாத்துக்கும் கொடுக்கணுங்கிறதுனால கொஞ்சம் நாள் ஆகட்டும், நம்ம வந்து ரெடி பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் கொடுத்துக்கலாம் அப்படின்னு வச்சுருக்கிறேன். அப்புறம் இது வந்து ஆரஞ்சு கலர் ரோஸு பார்த்திங்கன்னா கீழே அடியிலேருந்து துளிர் வந்தது ஒரு 5 மொட்டு வந்திருக்குது. இதில் இது வந்து வளர்ந்துக்கிட்டே இருக்குது. இதில் அதிகமாக வரும்னு எதிர்பார்க்குறேன். பார்க்கலாம் எப்படி மொட்டு வருதுன்னு. சரிங்க, இன்றைக்கி இந்த வீடியோ இதோட முடிச்சிக்கலாம். நாளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக் போட்டு மெசேஜ் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, thank you for வாட்சிங். டாடா, பாய் பாய். பாருங்கள் நம்ம வீடியோவை, கமெண்ட் பண்ணுங்கள். பாய் பாய்.